இந்த இப்போ நீங்கள் பேசும்போது பல பேர் பேசும்போது சொன்னீங்க என்னென்னா, நம்ம ஆட்கள் வேலை செய்கிறதில்ல, நம்ம ஆட்கள் எல்லாம் சோம்பேறிகளாகிவிட்டார்கள், அதனால் வந்து வெளிநாட்டில் வட மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறார்கள் அப்படின்ட்டு. அப்போது அது குறித்து வந்து நமக்கு வந்து பல சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு இதை பிட்டு பிட்டாக ஒர்க் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது தமிழ்நாடு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, ஃபெர்டிலிட்டி அப்படின்னு சொல்கிறது என்ன, குழந்தை பிறப்பு விகிதம் இருக்குல்ல, இந்தியாவிலே இன்றைக்கி லோயஸ்ட் இங்கே தான் இருக்குது. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கேரளாவோட க குறைவு ஒன் பாயிண்ட் ஃபோர். அதாவது ஒரு பெண் இருக்கிறார் என்றால் சொன்னால் அந்த பெண் அவருடைய வாழ்வில் முழுவதும் அவர்கள் பெறக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி நாலு அப்படின்னா, அந்த ஒன்று புள்ளி நாலுன்னு சொல்லக்கூடாது, ஆயிரம் பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்கா எத்தனை குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறது தான். ஆயிரம் பேர் இருந்தாங்கனாக்கா அவங்க வந்து எத்தனை குழந்தைகள் பிறப்பாங்கனாக்கா ஆயிரத்தி நானூறு குழந்தைகள், அவ்வளோதான். அதுதான் ஒன் பாயிண்ட் ஃபோருங்கிறது ஃபெர்டிலிட்டி. அது வந்து இந்தியாவிலேயே மிக மிக குறைவாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, அவ்வளோ பேர் அவைலபிள் இல்லைன்னு அர்த்தம். எதுக்கு? லேபர் மார்க்கெட்டில் இம்மீடியட்டாக அவ்வளோ பேர் இல்லை. இப்போ இப்போ இன்னொரு சுரேஷ் சொல்கிறாப்புல இந்த மாதிரி ஜிஆர் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது அப்படின்னா, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் என்ன அர்த்தம் தெரியுமா? பதினாறு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறதுல நூறு பேர் இருக்கான்னா ஐம்பத்தி ரெண்டு பேர் எங்கே இருக்கான்? காலேஜ்லேயே இன்ஸ்டியூஷன்லேயே இருக்கான். அவன் எங்கே வரமாட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மார்க்கெட்டுக்கு வரமாட்டான். எதுக்கு? லேபருக்கு. அப்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் ஆளே கம்மியாக இருக்குது. ஆள் கம்மியாக இருக்கிறதுல பாதி பேர் படிக்க போயிடுறான். பாதி பேர் படிக்க போனால் மீதி பாதி பேர் தான் இருப்பான். அந்த பாதி பேருக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எல்லா வேலைக்கும் அவன்கிட்ட தான் போகணும். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, வேலைக்கு வர முடியல வர முடியலன்னு சொல்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு உண்டான சம்பளத்தை கொடுக்கறது உங்களால் கொடுக்க முடியலன்னு அர்த்தம். இதெல்லாம் சேர்ந்து தான் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இல்லைன்னு ஆகிறது, அதுக்கப்புறம் ஆட்கள் அங்கேருந்து வர வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது, இதெல்லாம் அப்படி நடக்கிறது தான். அப்போது இங்கே குழுமி இருக்கும் நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள், மேடையில் அமர்ந்திருக்கும் ஆளுமைகள் எல்லோருக்கும் எனது வணக்கமும் நன்றியும். இந்த நிகழ்வுகள் எல்லாமே எதுவும் ஒரு திட்டமிட்ட நிகழ்வாகவே எனக்கு தெரியல. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பு நான் வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது நம்ம காவல்துறை அதிகாரி ஒருத்தர், அவர் வந்து என்னை என்னை வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னு கேட்டிங்கனாக்கா, சார் இவ்வளோ நாள் எங்கே சார் இருந்தீங்கன்னு கேட்டார். எனக்கே தெரியாது, நான் ஒன்றும் இதெல்லாம் திட்டமிட்டு வரல, இந்த மேடைக்கு வரணும்னு நினச்சதில்லை, புத்தகம் எழுதணும்னு நினச்சதில்லை, எதுவுமே ஒரு இது கிடையாது, எல்லாமே ஒரு விபத்து மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. அப்போ அவர் கேட்டார், ஏன் சார் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ரிசர்ச்சில் இருந்தேங்கிறீங்க, அப்புறம் எப்படி இங்கே மாதிரி பப்ளிக்கு வந்தது ஏன் அப்படின்னு கேட்டார். கொடுமை தாங்காமல் தான் வந்தேன் அப்படின்னு. இல்லாட்டி நமக்கு என்ன வேலை இந்த இடத்துக்குல இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பேச ஆரம்பித்து எழுத ஆரம்பித்து, எழுத்து எழுதுங்கிறது காமராஜ் வந்து மின்னம்பலம் ஆரம்பித்ததுக்கப்புறம் வற்புறுத்தி எழுத வச்சது. அதுக்கப்புறம் சூழ்நிலைகள் மாறும்போது நம்மளுக்கே ஒரு உத்வேகம் வந்துடும் இல்லையா, தொடர்ந்து எழுதுறது அப்படிங்கிறது. அதுக்கு பிறகு பேசுகிறது பேசுகிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முத முதல்ல பன்னீர் வந்து சன் நியூஸில் எடிட்டராக இருக்கும்போது என்னை ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது கூப்பிட்டு நான் திட்டினது ஞாபகம் இருக்குது. என்னென்னா, ஒரு கேள்வி கேட்டாக்கா அப்போல்லாம் எனக்கு உடனே, இப்போ எல்லோரும் சொல்கிறீங்க நான் உடனே டகார் டகார்னு பதில் சொல்கிறேன்ட்டு. அப்போ பன்னீர் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி டபிள்யூடிஓவை பற்றி இங்கிலீஷில், அப்போ அவர் இங்கிலீஷ் சேனலில் எடிட்டர், அவர் இன்டர்வியூ இங்கிலீஷில். அப்போ ஒரு கேள்வி கேட்டோன்னு நான் சொன்னேன், ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அகடமிக்ஸில் சாதாரணமாக அப்படி தான் பதில் சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால் உடனே டகார்லாம் பதில் சொல்ல மாட்டோம், விவாதம் கிடையாது, இப்போ பொறுப்பாக பதில் சொன்னால் இப்போ சக்க சக்கையாக புழிஞ்சிருவானுங்கன்ட்டு ரொம்ப யோசித்து பதில் சொல்கிற மாதிரி பன்னீர்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷமாக முன்னும் அப்படி இருந்துட்டு அப்புறம் பதில் சொன்னேன். பன்னீர் என்கிட்ட நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம், உனக்கு டிவினா என்னன்னு தெரியுமா, ரெண்டு நிமிஷம்னா என்னன்னு தெரியுமா? ஏன்னா ஒன்றுமே புரியல, என்னடா டிவினா என்னன்னு தெரியுமா, ரெண்டு நிமிஷமா என்னன்னு தெரியுமா? ஏ இங்கே ஒவ்வொரு செகண்டும் காசு அப்படின்னு. நீ இந்த ரெண்டு நிமிஷத்தில் நாங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தோம்னா சன் டிவிக்கு எத்தனை கோடி வருமானம் வந்திருக்குன்னு சொன்னது ஞாபகம் இருக்கு எனக்கு இன்னும். இப்படி ஆரம்பித்த பயணம் தான் இது. இப்படி வந்து இன்றைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு விழா. ஆக்சுவலாக வந்து ராஜன் வந்து அழகாக சொன்னாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எப்படி கருஞ்சட்டை பதிப்பகத்துக்கு இந்த புத்தகங்கள் போய் சேர்ந்தது அப்படின்ட்டு. அவர் வந்து தொல்லை தாங்காமல் என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னாக்கா, ஒரு பென் டிரைவில் இந்த என் லேப்டாப் முன்னாடி இருந்த ரிசர்ச்சராக இருக்கும்போது அந்த லேப்டாப்பெல்லாம் போயிடுச்சு, பென் டிரைவில் எல்லாத்தையும் எழுதி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஒரு காப்பி எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டேன், நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கிங்கன்ட்டு. அவர் வந்து என்ன சொன்னார், என்கிட்ட இந்த புக்கு போட போகிறேன்னாரு. ஏங்க இதெல்லாம் போய் புக்காக போடுறீங்க, இதெல்லாம் யாருங்க வாங்குவா, இதை போய் எங்கே புக்காக போடுறீங்கன்னு அவர்கிட்ட. இல்லை இல்லை இதெல்லாம் அறிவு அறிவு தளத்தில் இருக்கணும், அது பொதுமக்கள் தளத்தில் இருக்கணும்னு ஏதோ சொன்னார். சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா அது தமிழில் மொழிபெயர்க்கிறேன் நாங்கள். இது சரி சரி தமிழில் எதுக்குடா மொழிபெயர்க்கிறீங்க அப்படின்னாக்கா, இல்லை இல்லை இது ஆங்கிலத்தில் இருக்கிறத விட தமிழில் இருக்கும். சரி தமிழில் மொழிபெயர்த்து தமிழில் தான் போட போகிறாருன்னு பார்த்தா அப்புறம் வந்து சொல்கிறார், நான் இங்கிலீஷையும் போட போகிறேன். இப்போ பார்த்தா அது கருப்பண்ண போகிறார், ஏற்றி விட்டு போகிறார். என்னன்ட்டு, எனக்கு ரொம்ப நல்லா வசதியாக இருக்குது, தமிழில் இருக்கிறது இங்கிலீஷில் படிப்பேன், இங்கிலீஷில் இருக்கிறது தமிழில் படிப்பேன் அப்படின்னு. ஆனால் எல்லாருக்கும் பெரிய இடைஞ்சல் கொடுத்துட்டேன்னு எனக்கு இதுதான் தெரிஞ்சுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாடப்புஸ்தகத்தை படிக்கிறத விட இன்னும் கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான், இல்லையா? அப்படி தானே? இது வந்து முதல் முறை அல்ல, அதையும் சொல்லிடுறேன் நான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எனக்கு அநேகமாக ஐந்தாவது ஆறாவது புத்தக வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன். அந்த அது அது மட்டும் இல்லை, புத்தகங்களை பற்றி விவாதத்துக்கு கூட்டம் நடத்தினா அந்த புத்தகத்தை தவிர மீதி எல்லா விவாதமும் நடந்திருக்கிறதையும் நான் பார்த்துருக்குறேன். இந்த புத்தகம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி அதாவது இந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு corona வுக்கு முன்னாடி அது அதோட எழுதுறதெல்லாம் நின்று போச்சு எனக்கு கிட்டத்தட்ட. அப்போது அது வரைக்கும் எழுதுனது தான் அந்த புத்தகங்கள்லாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த ஆய்வு மேற்கொண்டு எழுதணும். அதற்கு பிறகு என்னாச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, எவ்வளோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்பொழுது இதை ஆய்வு பண்ணுறது பெரும்பாடு எனக்கு. அதுவும் குறிப்பாக அந்த இது இருக்குல்ல, புலம்பெயர் தொழிலாளர்கள், என்ன பெரிய பிரச்சனை எனக்கு அப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மொழி தெரியாது, ஹிந்தியோ அல்லது வேறு மொழி தெரியாமல் என்ன செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அவர்கிட்ட போய் பேசி இன்டர்வியூ பண்ண முடியாது. பெரும்பாலும் இந்த கலா ஆய்வுகள் பண்ணும்போது நானே தான் போய் பண்ணுறது வழக்கம். எனக்கு உதவி உதவி செய்யறதுக்குலாம் நண்பர்கள் இருந்தாலும் கூட ஆய்வுகள் போது நானே போய் போவது. இது எப்படா போய் இவங்கள்ட்ட எப்படி கேட்குறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் ஒரு கேஸ் சொன்னீங்க தெரியுமா, இம்ரான்னு. இம்ரான் வந்து எப்படி ஆகிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவன் நல்லா தமிழ் பேசுகிறது, இம்ரான் தான் எனக்கு இன்டர்பிரேட்டர். அது மாதிரி எப்படி இருந்தால் செயின் மாதிரி தான் போக முடியும். எப்படி போக முடியும்னு கேட்டிங்கன்னா, இம்ரான் வந்து பத்து பேரை கூட்டி எனக்கு இன்டர்வியூ இன்டர்வியூ பண்ணுறதுக்கு கொடுத்தாருன்னா அதில் எவனோ இன்னொருத்தன் இருப்பான், தமிழ் தெரிஞ்சு கொஞ்சம் அரைக்குறையாக பேசுகிறவன், அவன் வழியாக போகணும். இப்படி ஒவ்வொருத்தரையாக ஜ ஹாப் பண்ணி ஹாப் பண்ணி அப்படி பார்த்தீங்கன்னா இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய ஸ்டெ கேஸ் ஸ்டடியாக இருக்கட்டும் அல்லது சாம்பிளாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற ஸ்டடி பண்ணுற மாதிரி சயின்டிஃபிக்காக ரேண்டமாக எடுத்து பண்ண முடியாது. யார் நமக்கு கிடைக்கிறானோ அவனை வச்சு தான் பண்ணணும். அதே மாதிரி தான் அந்த வாகன உற்பத்தியும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் உங்களோட பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவரோட மட்டும் தான் பேசணும். இல்லை அவர் தான் பெரிய உற்பத்தியாளர், நான் அவரை போய் பார்த்து பேசுகிறேன்னா அவர் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்க மாட்டார். அவர் எப்படி எடுப்பீங்க நீங்கள்? அப்போது இந்த ஆய்வு முறைகள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வினோதமான ஒரு ஆய்வு முறை தான். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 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 பிக்சர் கிடைக்கும், அவ்வளோதான். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அது பர்ஃபெக்டான பிக்சர் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனாலும் பிக்சரே எல்லா இடத்துல ஒரு பிக்சர் இருக்குது அப்படிங்கிற அளவில் தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இது முழுமை பெற்ற ஆய்வுன்னு சொல்கிறதுக்கோ அல்லது இதுன்னு சொல்கிறதுக்கோ. அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்ன மாற்றம் வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப அவசியமான ஒன்று. கரெக்டாக அந்த புத்தகம் வந்து அவர்கிட்ட ராஜன்ட்ட நான் கொடுத்துட்டு அது டிராஃப்ட் ரெடி ஆகி நான் வந்து அந்த ஃபார்வர்ட்லாம் எடுத்து எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். அவங்க என்ஜிஓவில், என்ஜிஓனாக்கா ஒரு சர்ச் ஆர்கனைசேஷன், அவங்க என்ஜிஓ வச்சுருக்கோம், அதில் பண்ணுறேன் அப்படின்னாங்க. நீங்கள் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் சர்வே பண்ணி கொடுப்பீங்களான்னு. பண்ணி கொடுப்போம் நாங்கள். எவ்வளோ நாளில் பண்ணுவீங்கன்னு. பத்து நாளில் பண்ணிட்டு நாங்கள். சரின்னு உடனே ஐநூறு பேர் அறநூறு பேர் இன்டர்வியூ பண்ணணும்னு சொல்லி அவங்கள்ட்ட கொஸ்டினர்லாம் போட்டு கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்தா கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க இப்போ சர்வே. இதான் அவர்கிட்ட ராஜன் நான் சொல்லிட்டு இருந்தேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, இன்னொரு பத்து நாள் தள்ளி வச்சுருந்தோம்னா புத்தக வெளியீட்டு விழாவை அதையும் சேர்த்து வந்திருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ரெண்டாவது பகுதி பத்து வருஷத்தில் என்ன நடந்திருக்கு மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ அதுபோல் வந்து பல ஆய்வுகள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மீளாய்வுகள் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. திரும்ப திரும்ப பண்ணும்பொழுது தான் என்ன நடக்கும், என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த மாற்றங்கள்லாம் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு இதில் இருக்கக்கூடிய அரசியல், நான் அதில் நிறைய எழுதவில்லை. என்ன எழுதலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி இந்த இதை பற்றி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அதற்கு பதில் சொல்கிறது அப்படிங்கிறதுக்காக நான் எழுதலை. இதை இது எழுதுனது எதற்கு எழுதுனது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதை பாடும் பொழுது எப்பயுமே வந்து சமுதாயத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, பொருளாதாரத்தில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது வந்து புதுசு புதிதாக வந்துக்கிட்டே இருக்கும்போது அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த கேள்வியெல்லாம் வரும். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு பெரிய குற்றச்சாட்டு, என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இப்போ நீங்கள் பேசும்போது பல பேர் பேசும்போது சொன்னீங்க என்னென்னா, ஒரு நம்ம ஆட்கள் வேலை செய்கிறதில்ல, நம்ம ஆட்கள் எல்லாம் சோம்பேறிகளாகிவிட்டார்கள், அதனால் வந்து வெளிநாட்டில் வட மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறார்கள் அப்படின்ட்டு. அப்போது அது குறித்து வந்து நமக்கு வந்து பல சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு இதை பிட்டு பிட்டாக ஒர்க் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இப்போ வந்து மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அதுக்கு டெமோகிராஃபிக் டேட்டா இருக்கும். ஏன்னா சென்சஸ் இருக்கும். சென்சஸில் வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை சென்சஸ் கலெக்ட் பண்ணும்போது அந்த டெமோகிராஃபி என்ன ஆயிருக்கு, எப்படி அதிகமாகிருக்கு, எப்படி குறைஞ்சிருக்கு, ஆண் பெண் ஆண்கள் எவ்வளோ அதிகமாக இருக்காங்க, பெண்கள் எவ்வளோ அதிகமாக இருக்காங்க, பிறப்பு விகிதம் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சு நமக்கு ஒரு புரிதல் வரும். அது ஒரு ஒரு பாக்ஸ் அது. அதே சமயத்தில் இவன் ஏன் வர்றான் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, இது ஒரு பாக்ஸ் இருக்கும். இன்னொரு பக்கம் தொழிற்சாலை என்ன நடந்துட்டு இருக்கிறது இன்னொரு பாக்ஸ். அப்போது இந்த மாதிரி பல இடங்களில் ப வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக பார்த்ததுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து யோசிக்கும் பொழுது நமக்கு ஒரு சிங்க்ரனைஸ்டு பிக்சர் அப்படின்னு சொல்கிறது அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது தான் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு புரிதல்ங்கிறது இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஏற்படும். அப்போது தமிழ்நாடு இப்போ எடுத்து பார்க்கும்போது, இப்போ சுரேஷ் பேசும்போது சொன்னார் என்னெல்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்ட்டு. தமிழ்நாடு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஃபெர்டிலிட்டி அப்படின்னு சொல்கிறது என்ன, குழந்தை பிறப்பு விகிதம் இருக்குல்ல, இந்தியாவிலே இன்றைக்கி லோயஸ்ட் இங்கே தான் இருக்குது. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கேரளாவை விட க குறைவு, ஒன் பாயிண்ட் ஃபோர். அதாவது ஒரு பெண் இருக்கிறார் என்றால் சொன்னால் அந்த பெண் அவருடைய வாழ்வில் முழுவதும் அவர்கள் பெறக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி நாலு அப்படின்னா, அந்த ஒன்று புள்ளி நாலுன்னு சொல்லக்கூடாது, ஆயிரம் பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்கா எத்தனை குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறது தான். ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னாக்கா அவங்க வந்து எத்தனை குழந்தைகள் பிறப்பாங்கனாக்கா ஆயிரத்தி நானூறு குழந்தைகள், அவ்வளோதான். அதுதான் ஒன் பாயிண்ட் ஃபோருங்கிறது ஃபெர்டிலிட்டி. அது வந்து இந்தியாவிலேயே மிக மிக குறைவாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒன்று ஆட்கள் கை வேலை கை தானே வேலை செய்யும், கை வேலை செய்கிற கைகள் எண்ணிக்கை குறைஞ்சி போகும் ஒன்று. இன்னொரு பக்கம் என்ன செய்கிறோம் அப்படின்னா கல்வியை பரவலாக்குவது. கல்வியை பரவலாக்குறதுனாக்கா வெறும் காலேஜ் ஸ்கூலெல்லாம் கட்டுறதில்லை, எல்லா செக்ஷனில் இருக்கக்கூடியவர்களையும் கல்விக்குள் கொண்டு வருவது. அப்படி கொண்டு வருவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம புதுமை பெண் ஒரு திட்டம் கொண்டு வரோம். இப்போ பேசும்போது யாரோ சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுனால நான் வந்து சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி முப்பத்தி மூணு ரூபாய் அட்மிஷன் அட்மிட் ஆகக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி மூணு விழுக்காடு அதிகமாக இருக்குது காலேஜ் எஜுகேஷன் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ பேர் அவைலபிள் இல்லைன்னு அர்த்தம். எதுக்கு? லேபர் மார்க்கெட்டில் இம்மீடியட்டாக அவ்வளோ பேர் இல்லை. இப்போ இப்போ இன்னொரு சுரேஷ் சொல்கிறாப்புல இந்த மாதிரி ஜிஆர் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது அப்படின்னா, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் என்ன அர்த்தம் தெரியுமா? பதினாறு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறதுல நூறு பேர் இருக்கான்னா ஐம்பத்தி ரெண்டு பேர் எங்கே இருக்கான்? காலேஜ்லேயே இன்ஸ்டியூஷன்லேயே இருக்கான். அவன் எங்கே வரமாட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மார்க்கெட்டுக்கு வரமாட்டான். எதுக்கு? லேபருக்கு. அப்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் ஆளே கம்மியாக இருக்குது. ஆள் கம்மியாக இருக்கிறதுல பாதி பேர் படிக்க போயிடுறான். பாதி பேர் படிக்க போனால் மீதி பாதி பேர் தான் இருப்பான். அந்த பாதி பேருக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எல்லா வேலைக்கும் அவன்கிட்ட தான் போகணும். அப்போது அவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஹியூமன் பீயிங் மாதிரி தான் அவனும். அவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதில் காசு கூட அதுக்கு தான் போவான். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, வேலைக்கு வர முடியல வர முடியலன்னு சொல்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு உண்டான சம்பளத்தை கொடுக்கறது உங்களால் கொடுக்க முடியலன்னு அர்த்தம். ரைட்டா? வேலை செய்யாமலாம் இல்லை, வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வறுமைங்கிறது இந்தியாவிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அளவு என்ன தெரியுமா? மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ், இதெல்லாம் நம்ம சொல்லலை, நம்மளது டெல்லியில் இருக்கக்கூடிய நித்தி ஆயோக் சொல்லக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் இந்தியாவிலேயே மிக மிகவும் குறைவாக ஒன்றரை விழுக்காடு ரெண்டு விழுக்காடு இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். கேரளாவை விட இன்னும் கம்மி. இது எப்படி சாத்தியமாகும்? வீட்டில் இருந்தான்னாங்க இல்லையா? இப்போ ஜிஆர் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் சொல்கிறோம்ல, படிக்க வைக்கணும்ல, எல்லாமே ஃப்ரீயாக கவர்மெண்ட்டில் பண்ணுறோம்னா இல்லை. அதுக்கப்புறம் காலேஜில் ஃபீஸுன்னு ஒன்று இருக்குது, பிள்ளைங்க அதுக்கு மட்டும் செலவு பண்ணுறது இருக்குது. அவ்வளோ அஃபோர்ட் பண்ணி அவங்களால படிக்க வைக்க முடியுது அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு காலத்தில் இந்தியாவினுடைய சராசரி வருமானத்தை விட குறைவாக இருந்தது தமிழ்நாடு. இன்றைக்கி இந்திய சராசரியை விட கிட்டத்தட்ட ரெண்டு பங்கு இருக்கிறது தமிழ்நாடு. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அது எப்படி சாத்தியமானது? இதெல்லாம் சேர்ந்து தான் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இல்லைன்னு ஆகிறது, அதுக்கப்புறம் ஆட்கள் அங்கேருந்து வர வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது, இதெல்லாம் அப்படி நடக்கிறது தான். அப்போது இதையெல்லாம் நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது, ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது, அது குறித்து கட்டுரைகள் எழுத வேண்டியதாக இருக்கிறது. அப்படித்தான் இந்த பயணங்களெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது வந்து இந்த மாநில திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக பொறுப்பு வகிப்பதால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஆய்வுப் பணிகள் எல்லாம் வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தனிப்பட்ட ஆய்வுகள் தான் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது ஒழிய அந்த மாநில திட்டக்குழுவில் செய்ய வேண்டிய ஆய்வுகள் எல்லாம் பெருமளவில் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க பேப்பரில் எல்லாம் எவ்வளோ வருதுன்ட்டு. இன்றைக்கி கூட ஒரு கட்டுரை வந்திருக்கிறது இன்றுள்ள என்ன ஸ்ட்ரீட் டாக்ஸ் பற்றி. அது அதே போல் வந்து அரசினுடைய திட்டங்கள் அது எப்படி செயல்படுகின்றன அப்படிங்கிறது குறித்தும் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு தான் இருக்கிறோம். அதில் பல ஆய்வுகள் வந்து என்ன செய்ய முடியாதுன்னா பொது வெளியில் வைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு, அங்கே இருக்கக்கூடிய அரசு எப்படி வேலை செய்யுதுங்கிறதுனால அதனால எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். ஆனால் எதெல்லாம் பண்ண முடிகிறதோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அதில் ஒரு வருத்தம் தான் எனக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி போய் ஒரு ஒரு அரசு பணியில் போய் சேர்ந்ததுனால என்னால் ஆய்வு பணியெல்லாம் முழுமையாக பழைய மாதிரி செய்ய முடியல அப்படிங்கிறதுல ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது. ஆனால் அதற்கு வே மற்ற இடத்துல வேறு சில வேலைகள்லாம் செய்ய முடியுதுங்கிறதுல வேறு ஒரு மகிழ்ச்சி. அப்போ இது எல்லாமே ஒரு க லைஃப்பில் எல்லாமே ஒரு காம்ப்ரமைஸ் தானே. ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது, ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தி இருக்கக்கூடிய கருஞ்சட்டை பதிப்பகம், அதனுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய பேராசிரியர் சுபவீ மற்றும் ராஜன், மற்றவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கிளாஸ் ஹுசைன், நன்றி உரை நல்கிய திராவிட செல்வன் அவர்களுக்கெல்லாம் எனது நன்றி.